அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்திருக்கக்கூடிய அமல்கள்ல என்னென்ன அமல்கள்ல நமக்கு விடிவு இருக்குதோ அத்தனை அமலையும் நம்ம இப்போ ஒவ்வொன்றாக விட்டுக்கிட்டு இருக்கிறோம், ஒவ்வொன்றாக விட்டுக்கிட்டு இருக்கிறோம். கண்ணியவான்களை விட்டு விட்டு பெருமை வேற பாராட்டிக்கிட்டு இருக்கிறோம். சில அமல்களை நம்மளே கேவலமாக கருதிக்கிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் ஒரு அமலா? இது ஒரு சின்ன ஒரு அமல் இல்லையா? இந்த அமலை எதுக்காக நம்ம மெனக்கெட்டு ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்? எத்தனையோ பெரிய பெரிய விஷயங்கள் இருக்குது, இதெல்லாம் நம்ம செய்யணுமே. நம்ம ஆட்சி பிடிக்க வேண்டி இருக்குது, ஆட்சி அமைக்க வேண்டி இருக்குது, நம்ம யாருக்கு ஓட் பண்றது, எலெக்ஷன் வந்துகிட்டு இருக்குது, உலகத்துல எத்தனையோ நாடுகள்ல பிரச்சனை இருக்குது, பலஸ்தீன்ல பிரச்சனை இருக்குது. இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும் பொழுது நீங்க இன்னும் மிஸ்வாக்கை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறீங்களே, இன்னும் இந்த சின்ன தாடியை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறீங்களே. கண்ணியவான்களே சோதரர், நம்ம அமல்களை கேவலமாக கருத தொடங்கி இருக்கிறோம், அமல்களை சாதாரணமாக இழிவாக கருத தொடங்கி இருக்கிறோம். கண்ணியவான்களே, நமக்கு தெரியும், ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌத்தாக முன்பு அவர்கள் ஆயிஷா நாயகி அவர்களுடைய மடியில் அப்படியே சாஞ்சிக்கிட்டு இருக்கிறான். அப்ப ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மச்சான், ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மச்சான் ஆயிஷா நாயகியுடைய சகோதரர் அப்படியே வர்றார். அவருடைய கையில ஒரு மிஸ்வாக் இருக்குது, அவருடைய கையில ஒரு மிஸ்வாக் இருக்குது. ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி கட்டம், அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி, அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி, அல்லாஹும்ம இலா ரஃபீக்கில் அலா. கண்ணியவான்களே சகோதரர்களே, மௌத்தாகும் பொழுது சில வார்த்தைகளை சொல்லிக்கிட்டே இருக்கிற ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மிஸ்வாக் அப்படியே பார்க்கிறாங்க. ஆயிஷா நாயகி அன்பு மனைவி, ஆயிஷா நாயகி ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக விருப்பமான ஒரு மனைவி. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலமாக 2000 சொச்சம் ஹதீஸ்கள் அறிவிச்சிருக்கிறான். அப்ப ஹஸரத் அதாவது அறிக்கை வச்சிருக்கிறான். அப்ப கண்ணியவான்களே, அப்ப இப்படிப்பட்ட ஆயிஷா நாயகி விளங்கிக்கிறான், என்னுடைய கணவனுடைய இந்த நிலைமையில அவர் என்னத்தை கேட்கிறாருன்னு விளங்கிக்கிறான். உடனே என்ன செய்யறாங்க, அந்த மிஸ்வாக்கை எடுத்து அந்த மிஸ்வாக்கை சுத்தம் பண்ணி அவங்க அந்த சாஃப்ட் ஆக்கி கண்ணியவான்களே அந்த ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு செஞ்சுடுறாங்க. ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிப்பதற்கு முன்னால் அல்லாஹ் அவர்களுக்கு கடைசியாக செய்ய வச்ச அமல் என்னது கண்ணியவான்களே? தொலை வச்சானா? அல்லாஹ் அந்த என்னது உது செய்ய வச்சானா? அல்லாஹ் வேற ஏதாவது குர்ஆன் ஓத வச்சானா? கண்ணியவான்களே சொல்ல மிஸ்வாக்க செய்ய வச்சான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு அமல ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடைசி அமலாக, உலகத்திலிருந்து விடைபெறும் முன்பு கடைசி அமலாக செய்ய வச்சிருக்கிறான். அந்த அமல் எவ்வளவு சிறப்பானதாக இருக்கும். கண்ணியவான்களே, நம்ம விளையாடிக்கிட்டு இருக்கிறோம், இந்த அமலை நம்ம சீரியஸா எடுக்கிறதே கிடையாது. இந்த கம்பு குச்சியை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறீங்களே, இதெல்லாம் ஒரு விஷயமா? கண்ணியவான்களே சோதரர்களே, இந்த கம்பு குச்சியில பெருமை தெரியுமா? கண்ணியவான்களே, இந்த கம்பு குச்சியில பெருமை தெரியுமா? இன்னொன்னு, இந்த மிஸ்வாக்கை பத்தி வரக்கூடிய ஹதீஸ் அல்ல, ஆக சஹீஹான ஹதீஸ் என்னது? ஆக சஹீஹான ஹதீஸ் எத்தனையோ ஹதீஸ் இருக்குது. மிஸ்வாக்கு கிட்டத்தட்ட 70 சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்குது. அப்ப இது எல்லா ஹதீஸையும் எடுத்து பார்த்தீங்கன்னா, ஆக சஹீஹான ஹதீஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஹதீஸ்ல வரும் அஸ்ஸிவாக்கு மித்துஹரத்துல் இல்ஃபம். மிஸ்வாக் செஞ்சீங்கன்னா உங்களோட வாய் சுத்தமாகும், அது வாயை சுத்தப்படுத்தும் அப்படின்னு நாங்க ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முதலாவது விஷயம் அது. ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 30 தடவை செய்வாங்க.
ஒரு தரக்கு கிட்டத்தட்ட 30 தடவை மிஸ்வாக் செய்வாங்க. ரெண்டாவது சொன்னாங்க, வமருதாத்துன் லிர்ரப்பி, அது உங்களுடைய அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை கொண்டு வரும்னா. கண்ணியவான்களே, மிஸ்வாக்க செய்யறோம் அல்லாஹ்வுடைய இரக்கம் இறங்கும்னா, மிஸ்வாக்க செய்யறோம் அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்கும்னா. கண்ணியவான்களே, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பத்தி வரக்கூடிய ஹதீஸ்ல பாருங்க, ரொம்ப குறைவா இருக்கும். மிச்சம் ரொம்ப குறைவான விஷயங்களால தான் நம்மளால் அல்லாஹ்வுடைய ரிதா அடைஞ்சு கொள்ளலும். கண்ணியவான்களே, அதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஸ்வாக்குக்கு சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய பொருத்தம் இருந்தா என்னுடைய கடனை கொடுத்து முடிக்கலும், அல்லாஹ்வுடைய பொருத்தம் இருந்தா என்னுடைய மகளை கட்டி கொடுத்துடலும், அல்லாஹ்வுடைய பொருத்தம் இருந்தா என்னுடைய நோய் லேசாகிடும். கண்ணியவான்களே, நோய்களுக்கு லட்சக்கணக்கு கோடிக்கணக்கில் செலவழிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நினைச்சு பார்க்க முடியாத அளவு செலவழிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆகா பெரிய பிச்சைக்காரன்ல இருந்து ஆகா பெரிய பணக்காரன் வரைக்கும் செலவழிச்சுக்கிட்டு இருக்கிறோம். கண்ணியவான்களே, அல்லாஹ்வுடைய பொருத்தம் இருந்தா இந்த நோய் இருக்காது. கண்ணியவான்கள் வறுமையில முழுந்துட்டு இருக்கிறோம். கண்ணியவான்களே, அல்லாஹ்வுடைய பொருத்தம் இருந்தா இந்த வறுமை இருக்காது. கண்ணியவான்களே, இந்த அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைஞ்சி தர்ற இந்த மிஸ்வாக்கை தான் நம்ம கேவலமா பேசிக்கிட்டு இருக்கிறோம். இந்த மிஸ்வாக்கை நம்ம ஒரு அமலாகவே கருத்துறது கிடையாது. இந்த கம்பு குச்சிக்கு என்ன பிரயோசனம், இந்த கம்பு குச்சியில என்ன இருக்குதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த கம்பு குச்சியால தான் அல்லாஹ்வுடைய இறக்கம் வருதுன்னா நம்ம அந்த கம்பு குச்சியை தான் எடுக்கணும். கண்ணியவான்களே, இந்த கம்பு குச்சியால தான் என்னுடைய பிரச்சனை நீங்கும்னா இந்த கம்பு குச்சியை தான் நான் இருக்கணும். சகோதரர்களே, யோசிச்சுக்கிட்டு இருக்கிறோம், என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் கண்ணியவான்களே. இவனும் சொல்லிக்கிட்டு இருக்கிறான், இஸ்லாத்துக்குள்ளால வந்து ஓரியன்டலிஸ்ட்னு ஒரு குரூப் இருக்கிறான். இஸ்லாத்துடைய எதிரிகளை பத்தி நம்ம பாடம் படிக்கும் பொழுது அதுல ஒரு முக்கியமான ஒரு பகுதியை படிப்போம். அதுக்கு பேர் தான் முனாஃபிக்கள். அதே போன்ற என்னது ஹிப்போக்ரிட்ஸ், அந்த முனாஃபிக்கல் ஒரு கேட்டகரி. அப்ப அதுல ஒண்ணுதான், இஸ்லாத்துல வந்து முஸ்லிம்களை வெளியில இருந்து அறுக்கிறது கஷ்டம். ஒரு ஒரு வந்து என்னது ஒரு காஃபிர் வந்து இஸ்லாத்தை பத்தி கேவலமா எழுதுறான்னா நம்ம எல்லாரும் கொதிச்சு போயிடுவோம். அவ எழுதுறது எவ்வளவு லொஜிக்கா இருந்தாலும் நம்ம கொதிச்சு போயிடுவோம். ஏன்னா ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஏன்னா வெளியிருந்து ஒருத்தன் சொல்றான். அதே அந்த காஃபிர் என்ன செஞ்சான்னா, அவன் வந்து இஸ்லாத்துக்கு வந்துட்டான். இல்லாட்டி அவன் வந்து முந்தின காலத்துலேருந்து அவன் இஸ்லாம் முஸ்லீம் மாதிரி நடிக்கிறான். நடிச்சுட்டு அவனுடைய பேரை பெரிய அறிஞர்னு போட்டுக்கிறான். அவனுக்கு நல்ல PR team ஒண்ணு வச்சுக்கிறான். கேட்டா மௌலானான்னு சொல்றான். கண்ணியவான்களை சொல்லிக்கிட்டு இப்ப கருத்து எழுதி தர்றான். கண்ணியவான்களை கருத்து எழுதி சொல்லி ஒவ்வொரு சுன்னத்தாக கேவலப்படுத்துறான். தாடியெல்லாம் ஒரு தாடியா என்னது மிஸ்வாக்கன்ற பேர்ல குச்சி பட்டு கணிக்கிறான், டிஸ்கஸ்டிங் அப்படின்றான். கண்ணியவான்களை சொல்லி நம்ம ஏற்றுக்கொள்வோம். ஏன் கேட்டா மௌலானா, இப்ப பேருக்கு முன்னால ஒரு மௌலானா. கண்ணியவான்களே கேட்டா ஒரு பெரிய ஷேக், கேட்டா ஒரு பெரிய அறிவாளி, பேருக்கு பின்னால் அல்பபெட்ல உள்ள எல்லா எழுத்தையும் போட்டு வச்சிருக்கிறார். கண்ணியவான்கள், இப்படியான முனாஃபிக்கள் இருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாக்க வேண்டும். இப்படிப்பட்ட முனாஃபிக்கள் நம்ம மார்க்கத்துக்கு செஞ்ச டேமேஜ் அளவுக்கு காபிர்கள் கூட செஞ்சது கிடையாது, யகூதியர் கூட செஞ்சது கிடையாது. ஏன் இலுமினாட்டின்னு சொல்றோம் இல்லையா, அந்த கூட்டம் கூட செஞ்சிருக்க மாட்டான். ஏன்னா அவ்வளவு நமக்குள்ளால் இருக்கிறாங்க. எத்தனையோ புத்தகங்கள் பார்த்தா ரொம்ப அந்த அங்கிருந்து அந்த அகாடமியில வெளியான ரொம்ப நல்லவர். கண்ணியவான்களே, நம்மளை நாசப்படுத்திக்கிட்டு இருக்கிறான். மியூசிக் ஹலால்ன்றா, பேச்சுவார்த்தை பெண்களும் ஆண்களும் ஃப்ரீ மிக்சிங் பண்ணலாங்கிறான். கண்ணியவான்களை வட்டி எடுக்கலாம்னு பகிரங்கமா எழுதுறான் பேப்பர்ல.
டேய் லூசாடா நீங்கெல்லாம் அப்படின்னு கேட்டா அவன் லூஸ் கிடையாது, அதை நம்புறோம் இல்லையா, இவன் நல்லவன் நம்புறோம் இல்லையா, நாம தான் லூசா இருக்கிறோம். கண்ணியவான்களே, மிஸ்வாக் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பொருத்தம் கிடைக்கும். நம்முடைய வாழ்க்கையில சில சமயங்கள்ல நம்ம இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனைகளுக்கு சின்ன தீர்வு, ஒரு சின்ன ஒரு விஷயம் தீர்வாக இருக்கலாம். ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு பின்னால ஒரு யுத்தத்துக்கு போறாங்க சஹாபாக்கள். ஒரு யுத்தத்துக்கு போறாங்க. அந்த யுத்தத்துக்கு போனோடனே அந்த யுத்தத்துல முதலாவது நாள் செட் பேக், என்னது அந்த யுத்தத்துல தோல்வி மாதிரி வருது. இப்ப யுத்தம் வந்து என்ன செய்வாங்கன்னா அந்தியானோடனே நிப்பாட்டிடுவாங்க. அப்ப யுத்தம் வந்து டைம் பீஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம ஓடி பிடிச்சி விளையாடுற மாதிரி. அப்ப அந்த மாதிரி நிப்பாட்டுவாங்க. அப்ப என்ன செய்யறாருன்னா இப்ப எல்லாரும் டிஸ்கஸ் பண்றாங்க, ஏன் எங்களுக்கு தோல்வி வந்துச்சு, வர சான்ஸ் இல்லை, எல்லாரோட உதவி நமக்கு வரணுமே. அப்ப எல்லாரும் சொல்றாங்க, ஏதாவது ஒரு சுன்னத்து உடுபட்டு இருக்கும், ஏதாவது ஒரு முக்கியமான சுன்னத்து உடுபட்டு இருக்கும், ஏதாவது ஒரு அமல் உடுபட்டு இருக்கும். நம்ம அப்படி யோசிக்கிறது கிடையாது. நம்முடைய ஒரு சாமன் காணாம போகுது, அல்லது வாகனம் திடீர்னு டேமேஜ் ஆகுது, போன் விழுந்து ஸ்கிரீன் கிராக் ஆகுது. கண்ணியவான்களே, நம்ம யோசிக்கிறோம், நம்ம கீழே போடாம இருந்திருந்தா சரி, தொங்கல்ல வச்சிருந்தாம இருந்தாலும் சரி, வாகனத்தை ஒழுங்கா பாவிச்சிருந்தா சரி. கண்ணியவான்களே, நம்முடைய துன்யாவுடைய நஷ்டங்கள் அனைத்துமே நம்முடைய பாவங்களுடனும் நம்முடைய நன்மைகளுடனும் சம்மந்தப்படுது. இப்ப நம்ம யோசிக்கிறோம், இன்னைக்கு நான் சுப தொழுதேனா, இன்னைக்கு எவனுக்காவது அநியாயம் செஞ்சனா, இன்னைக்கு அவர் கடன் கேட்டு வந்தார் நான் கொடுத்தேனா. கண்ணியவான்களே, ஏதோ ஒரு அடிப்படையில நம்ம ஒரு அமலை விட்டிருப்போம் அல்லது ஒரு பாவத்தை செஞ்சிருப்போம். அதால தான் நம்முடைய துன்யால பிரச்சனை வருதே தவிர நம்முடைய துன்யாவுடைய விஷயங்களால நமக்கு பிரச்சனை வர்றது கிடையாது. கண்ணியவான்களே, அப்ப என்ன செய்யறாங்கன்னா யோசிக்கிறான். யோசிச்சுட்டு சொன்னாங்க. அப்ப அடுத்த நாள் சொன்னாங்க, வேற வழி விளங்குது இல்லை எனக்கு, எனக்கு எதுவும் தெரிய வருது இல்லை, நம்ம என்ன செய்யலாம், நம்ம எல்லாரும் மிஸ்வாக் செய்வோம்ன்றான். வித்தியாசமா எல்லாரும் மிஸ்வாக் செய்வோம், எனக்கு கேட்டு மிஸ்வாக் செய்வோம். நம்ம யோசிப்போம், என்னது ஏன் யுத்தம் தோல்விக்கும் மிஸ்வாக்குக்கும் என்னாச்சு சம்பந்தம்? நம்ம யோசிப்போமா இல்லையா? கண்ணியவான்களே சகோதரர்களே, கிளாஸ திருப்பின ஆட்ட ஓடுவான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் கண்ணியவான்களை யோசிச்சாங்க. ஆனா என்ன விஷயம் தெரியுமா, செஞ்சாங்க. அடுத்த நாள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மனிதர்களுக்கு வெற்றியை கொடுத்தான். ஏன்னா அந்த மிஸ்வாக்கை செய்யும் பொழுது அல்லாஹ்வுடைய இரக்கம் வருது. கண்ணியவான்களே சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாரு? அல்லாஹ்வுடைய இரக்கம் நம்முடைய வாழ்க்கையை நாசமாக்குமா? அல்லாஹ்வுடைய இரக்கம் இருக்கக்கூடிய மனிதனுக்கு ஒரு பிரச்சனை வருமா? கண்ணியவான்களே, இன்னைக்கு ஒரு மினிஸ்டர் வந்து நம்மளோட முஹப்பத்தா இருக்கிறார். ஒரு வந்து அவன் மினிஸ்டரே கிடையாது, அவன் வச்சுக்கலாம். இப்ப எலெக்ஷன் கேட்டு இப்ப ஒதுக்கிட்டான். இப்ப அவனே எங்களை ஏதோ ஒரு இடத்துல மென்ஷன் பண்றான், என்னை அவன் ஃபாலோ பண்றான் அப்படின்னா ஒரு பெரிய பெருமை, ஒரு சந்தோஷம். ஏன்னா அவன நம்பர் இருக்குது, நான் பேசுனலா பேசுவேன். கண்ணியவான்கள் இப்படி சொல்றப்போ ஒரு பெருமை யாருக்கும் இருக்குது. அப்ப கண்ணியவான்களே, நான் ஓட் போட்டு வந்த அந்த மினிஸ்டர் இருக்கிறான் இல்லையா, நான் ஓட் போட்டு வந்தவன், அவன் என்னோட சந்தோஷப்படுறான்னா எனக்கு எவ்வளவு பெரிய சந்தோஷம். ஆனா ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னோட சந்தோஷப்படுறான்னா எனக்கு கண்ணியவான் எவ்வளவு சந்தோஷம் இருக்கணும். கண்ணியவான்களே, அல்லாஹ் யாரு? அவன் ரப்புல் ஆலமீன். கண்ணியவான்களே, என்ன கொத்த போற பாம்புக்கு சொந்தக்காரன், என் தலையில புல போற இடிக்கு சொந்தக்காரன். கண்ணியவான்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கு வரக்கூடிய கேன்சருக்கு சொந்தக்காரன், என்னென்ன பிரச்சனை இருக்குதோ அத்தனைக்கு சொந்தக்காரன். கண்ணியவான்களே, அவன் என்னோட இறக்கப்பட்டான்னு என்ன பிரச்சனை போயிடும். எனக்கு என்ன பிரச்சனை தெரியுமா? அவன் என்னோட இறக்கப்பட வேண்டிய அந்த விஷயத்தை நம்ம விட்டுடுறோம். நம்ம மிஸ்வாக்குக்கு ஆதாரம் தேடிக்கிட்டு இருக்கோம். பிரஷ் பண்ணிட்டு சொல்றார், நான் இதுதான் என்னுடைய மிஸ்வாக். நபி அவருடைய காலத்து கண்ணியவான்களே, மூளை இல்லையாடா அவங்களுக்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறான், பகிரங்கமா போடுறான், இந்த இது என்னுடைய மிஸ்வாக்கு பிரஷ் போடுறான். டேய் லூசு, நான் கேட்கிறேன் கனிவான்களே, சகோதரர்களே, அந்த மிஸ்வாக்கு இருக்குது இல்லையா, அந்த அராக்குச்சி, இந்த அராக்குச்சியை பத்தின ஆய்வுகளை வெளிநாட்டவர்கள் செஞ்சு வெளியிடுறான். வெளிநாட்டவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறான். அந்த கேரளாவுக்கு எல்லாம் மெடிசனுக்கு போறவங்க இருக்கிறாங்க. அந்த கம்பு குச்சி எடுத்து அவங்க பிரஷ் பண்றவங்க. ஏன்? அதுல எத்தனையோ பிரயோசனங்கள் இருக்குது. கண்ணியமான மார்க்கமா செய்ய எல்லாத்தையும் நீங்க எல்லாத்தையும் பகுத்தறிவுவாதிகள் தானே, பகுத்தறிவுக்காக செய்றீங்க தானே, இதையும் ஏற்றுங்களே, இதையும் நம்புங்களே. கண்ணியவான்களை நம்புறாங்க இல்ல. ஏன்? அவங்களுடைய ரிட்டோரிக்கு மாற்றம், அவர்களுடைய கருத்துக்கு மாற்றம், எல்லாம் நவீனம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. கண்ணியவான்களை, சில அமல்களை நம்ம செய்யணும். நம்ம மத்தவன் செய்யட்டும் செய்யாம போட்டும் சொல்லிட்டு நம்ம அந்த மிஸ்வாக்கை எடுத்து இப்படி பாய்க்கும் பொழுது கொஞ்சம் பேர் இங்க இருந்து டிஸ்கஸ்டிங் அண்ணு. கண்ணியவான்களே, டிஸ்கஸ்டிங்கா இருக்கணும். கோ டு ஹெல். நான் செய்யறேன், ஏன்னா எனக்கு அல்லாஹ்வுடைய இரக்கம் தேவை. என்னுடைய பிரச்சனையை நீக்கிறதுக்கு வேற எவனும் வரமாட்டான். இது மிஸ்வாக் இல்ல, இது சுன்னத் இல்ல, இது அமலே இல்ல அப்படின்னு சொல்றவன் எவனும் என்னுடைய கடன் மிகச்சி நம்ம டிஸ்பிரஷனுக்கு போகும்பொழுது வரமாட்டான். கண்ணியவான்களே, என்னுடைய குடும்பத்துல ஒரு திருமணம் இருக்குது, நடத்தி கொள்ள வழி இல்லாம நான் தடமாறிக்கிட்டே இருக்கிறேன், இந்த கடன்ல எவனும் வரமாட்டான். கண்ணியவான்களே, எல்லா நாயும் கருத்து சொல்லிக்கிட்டே இருக்கும், எவனும் வரமாட்டான். எனக்கு தேவை அல்லாவா, நான் இறங்கணும். கண்ணியவான்களே, நான் அமலை செய்யணும். அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கு உதவி செய்வான். அல்லாஹ் நம்ம அனைவரையும் பொருத்திக் கொள்வானா.